குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
குற்றம் சாட்டிய ராகுல், பொங்கி எழுந்த பிரதான். பார்லிமெண்ட் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று துவங்கியது. சபை துவங்கியதும் நீட் விவகாரம் குறித்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் குரல் எழுப்பினர். நாட்டில் தேர்வு நடத்தும் முறையே சரியில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பேசினார். நீட் தேர்வில் முறைகேடு நடந்துள்ளது. போட்டித் தேர்வுகளில் நடக்கும் முறைகேடுகளை தடுக்க அரசு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என ராகுல் கேள்வி எழுப்பினார். அதற்கு கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதிலளிக்க எழுந்தபோது எதிர்க்கட்சியினர் கோஷமிட்டனர்.
प्रधानमंत्री मोदी जी को प्रधानमंत्री की भूमिका दिया है, मैं उनकी निर्णय से यहाँ उत्तर दे रहा हूं इस सदन को। बाकी बाकी ये कहना चिल्लाने से सच झूठ नहीं हो जाएगा साहब। साहब ये जो कहा गया देश की देश की अभी की एग्जामिनेशन सिस्टम रबिश है सर, इससे दुर्भाग्यजनक बयान देश की नेता प्रतिपक्ष का कुछ नहीं हो सकता है सर। मैं कठोर शब्द से इसको निंदा करता हूं।
கூச்சலிடுவதால் பொய் உண்மையாகி விடாது. போட்டித் தேர்வுகளில் முறைகேடு நடப்பதாக சமாஜ்வாதி எம்பி அகிலேஷ் கூறினார். அவரது ஆட்சிக் காலத்தில் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த தேர்வுகளில் ஏராளமான முறைகேடுகள் நடந்தன என பிரதான் கூறினார். அப்போது குறுக்கிட்ட ராகுல், கல்வி அமைச்சர் தன்னை தவிர மற்ற அனைவர் மீதும் பழிபோடும் செயலிலேயே ஈடுபட்டுள்ளதாக கூறினார். உடனே பொங்கி எழுந்த அமைச்சர் பிரதான், என் தொகுதி மக்கள் என் மீது நம்பிக்கை வைத்துள்ளனர். நாட்டு மக்கள் ஓட்டளித்து பிரதமராக தேர்ந்தெடுத்த மோடியின் அறிவுறுத்தல்களின்படி நான் நடந்து கொள்கிறேன். கடந்த ஏழு ஆண்டுகளில் ஒருமுறை கூட கேள்வித்தாள் லீக் ஆகவில்லை. காங்கிரஸ் தலைமையிலான ரிமோட் கண்ட்ரோல் ஆட்சியில் அப்போதைய கல்வி அமைச்சர் கபில் சிபல் மூன்று முக்கிய சட்ட மசோதாக்களை தாக்கல் செய்தார். தேர்வு முறைகேடுகளில் ஈடுபடுவோர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கும் வகையிலான அந்த மசோதாக்கள் யாருடைய அழுத்தத்தின் பேரில் திரும்ப பெறப்பட்டன என கேள்வி எழுப்பினார். அமைச்சரின் பேச்சுக்கு எதிர்க்கட்சி எம்பிக்கள் கண்டனம் தெரிவித்து கூச்சலிட்டனர். இதனால் பார்லிமென்டில் கூச்சல் குழப்பம் நிலவியது.
ஏழு சதவீத வளர்ச்சி சாத்தியம், நிர்மலா சீதாராமன் நம்பிக்கை. பார்லிமெண்ட் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று துவங்கியது. பிரதமர் மோடி தலைமையிலான மூன்றாவது முறை அரசின் முதல் பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்லிமென்டில் நாளை தாக்கல் செய்கிறார். இதை முன்னிட்டு அரசின் பொருளாதார அறிக்கையை பார்லிமென்டில் இன்று தாக்கல் செய்தார். மத்திய அரசு மேற்கொண்ட பொருளாதார நடவடிக்கைகளை செயல்படுத்துவதன் மூலம் நாட்டின் வளர்ச்சி விகிதம் ஏழு சதவீதமாக உயர வாய்ப்புள்ளது. வரும் காலங்களில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு நிறைய வாய்ப்புகள் மட்டுமல்ல, நிறைய சவால்களும் காத்திருக்கின்றன. சீரான பொருளாதார வளர்ச்சிக்கு மத்திய அரசு, மாநில அரசு, தனியார் துறை என மூவரின் ஒருங்கிணைப்பும் பங்களிப்பும் தேவை.
அமிர்த காலத்தை கொண்டாடும் நேரத்தில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக தனியார் துறை முதலீட்டை ஊக்குவிப்பது அவசியமாகிறது. சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சி மேம்பாட்டை ஊக்குவிப்பது அவசியம். விவசாயத்தை ஊக்குவிப்பதுடன் பசுமை எரிசக்தி உற்பத்தியை அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுப்பது அவசியம். கல்வி வேலை வாய்ப்புக்கிடையே உள்ள இடைவெளியை குறைக்க வேண்டும். மாநிலங்களின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிப்பதன் மூலம் நாட்டின் வளர்ச்சியை உறுதிப்படுத்த முடியும். மேற்கண்ட ஆரம்ச திட்டங்களை சரியான முறையில் செயல்படுத்துவதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தை சீராக மேம்படுத்தலாம். லாஜிஸ்டிக் மற்றும் சேவைகள் துறையில் இந்தியா குறிப்பிடத்தக்க வளர்ச்சியடைந்துள்ளது. புதிய கல்விக் கொள்கையால் மாணவர்களின் கற்றல் திறன் மேம்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி நான்கு கோடி பேருக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் மருத்துவ காப்பீடு வசதி செய்து தந்ததன் மூலம் ஏழைகளின் பணம் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடி செலவு மிச்சப்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்கில் இந்தியா திட்டத்தின் மூலம் இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் தொழில் வளர்ச்சி சாத்தியமாகியுள்ளது. விவசாயத்துறையில் மகசூலை அதிகரிக்க வேளாண் ஆராய்ச்சி மற்றும் பல்வேறு துறைகளில் ஏ ஐ தொழில்நுட்ப பயன்பாடு உள்ளிட்டவற்றால் நாட்டின் வளர்ச்சியை துரிதப்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. நாட்டின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த அரசு தனியார் கூட்டு முயற்சியில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன என பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
And with that said, I quite agree with the uh, Honorable Member. Staffing and filling up the vacancies of N C L T and N C L A T is a challenge which we are trying to meet. We are certainly conducting periodically um, interviews and also advertising for both positions and working with the Supreme Court so that we get the right members to appoint them in the various uh, uh, company law tribunals. Yes, it is the truth that there is only an one, uh, there is only one N C L A T, and that is located in Tamil Nadu. I'm sure uh, for now at least, for now at least, the southern states would find that it is not located in the north and it is in Chennai, and therefore for now at least, N C L A T in Chennai would serve the purpose.
பொருளாதார ஆய்வறிக்கையில் கூடுதல் வளர்ச்சிக்கான திட்டங்கள். லோக்சபாவில் பொருளாதார ஆய்வறிக்கையை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்தார். இந்நிலையில் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கில் கூடுதல் வளர்ச்சிக்கான இடங்களை பொருளாதார ஆய்வறிக்கை கண்டறிந்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: பொருளாதார பலம் மற்றும் நமது அரசு கொண்டு வந்த பல்வேறு சீர்திருத்தங்களின் விளைவுகள் போன்றவற்றை பொருளாதார ஆய்வறிக்கை மேற்கோள் காட்டியுள்ளது. மேலும் இந்த அறிக்கையானது வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கிய நம் பயணத்தில் கூடுதல் வளர்ச்சிக்கான இடங்களையும் செயல்பாடுகளையும் கண்டறிந்துள்ளது என மோடி தெரிவித்துள்ளார். ஏக்நாத் ஷிண்டே சரத்பவார் சந்திப்பு, சூடுபிடிக்கும் மகாராஷ்டிரா தேர்தல்.
மகாராஷ்டிராவில் லோக்சபா தேர்தலில் ஆளும் கூட்டணி கட்சிகள் பெரும் பின்னடைவை சந்தித்தன. இதனால் அதிருப்தியடைந்த ஆளும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் அஜித் பவார் அணி முக்கிய தலைவர்கள் சரத்பவார் அணியில் இணைந்து வருகின்றனர். இந்த ஆண்டு இறுதியில் மகாராஷ்டிராவில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளது. பாஜக கூட்டணியை வீழ்த்த இண்டி கூட்டணி கட்சிகள் வியூகம் வகுத்து வருகின்றன. இந்த நிலையில் ஏக்நாத் ஷிண்டேவை உத்தவ் தாக்கரேவுடன் கூட்டணி வைத்துள்ள சரத்பவார் இன்று திடீரென சந்தித்து பேசினார். நீர்ப்பாசனம், பால் விலை உயர்வு மற்றும் சர்க்கரை தொழிற்சாலை பிரச்சினைகள் குறித்து இருவரும் பேசியதாக அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் நெருங்கும் நிலையில் இருவரின் சந்திப்பு மகாராஷ்டிரா அரசியலில் பேசுபொருளாகியுள்ளது. பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கைவிரித்தது மத்திய அரசு, நிதிஷுக்கு பின்னடைவு. லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்துள்ளது. ஆதரவு தந்த கட்சிகளில் பீகாரின் ஐக்கிய ஜனதா தளம், ஆந்திராவின் தெலுங்கு தேசம் கட்சிகள் முக்கியமானவை. இந்த இரண்டு கட்சிகளும் தங்கள் மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று கூட்டணி ஆட்சி அமைந்ததிலிருந்தே கேட்டு வருகின்றன. பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்பு நடந்த அனைத்து கட்சி கூட்டத்திலும் கூட இக்கட்சிகள் தங்கள் கோரிக்கையை முன்வைத்தன. ஆட்சிக்கு ஆதரவளிக்கும் கட்சிகளின் கோரிக்கையை பாஜக அரசு நிறைவேற்றுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்த சூழலில் பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குவது பற்றி லோக்சபாவில் ஜேடியு கட்சி எம்பி ராம்பிரீத் மண்டல் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்த மத்திய நிதி இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குவதற்கான முகாந்திரம் இல்லை என்று தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் தேசிய வளர்ச்சி கவுன்சிலால் சில மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டது. அது சில வரையறைகளுக்கு உட்பட்டது. அந்த மாநிலங்கள் மலைப்பாங்கான நிலப்பரப்பை கொண்டிருக்க வேண்டும், குறைந்த மக்கள் தொகை அடர்த்தி அல்லது பழங்குடியினரை கணிசமாக கொண்டிருக்க வேண்டும், அண்டை நாடுகளின் எல்லையில் அமைந்திருக்க வேண்டும், பொருளாதாரம் உள்கட்டமைப்பில் பின்தங்கிய மாநிலமாக இருக்க வேண்டும், சொந்த மாநில நிதி வருவாயை கொண்டு மாநில தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாமல் இருக்க வேண்டும். இந்த அளவுகோலின் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டே பல்துறை அமைச்சர்கள் குழு ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. அதன்படி சிறப்பு அந்தஸ்து பெறக்கூடிய வரையறைகளில் பீகார் இடம்பெறவில்லை என்று இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி தெரிவித்தார். இதை சுட்டிக்காட்டி பீகாரின் எதிர்க்கட்சியான லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம் நிதிஷ்குமாரை விமர்சித்துள்ளது. முதல்வர் நிதிஷும் அவரது ஜேடியு கட்சியும் மத்திய அரசின் அதிகாரங்களை தான் விரும்புகிறார்கள். மாநில நலன் பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. அரசியல் நாடகமாடி பீகார் மக்களை ஏமாற்றுகிறார்கள் என கூறியுள்ளது. போலீஸ் கஸ்டடியில் விஜயபாஸ்கர், சிபிசிஐடி துருவி துருவி விசாரணை. கரூரில் தனக்கு சொந்தமான நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை அதிமுகவைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அபகரித்து விட்டதாக பிரகாஷ் என்பவர் போலீசில் புகார் அளித்தார்.
இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்தனர். தான் எந்த நேரத்திலும் கைதாகலாம் என உணர்ந்த விஜயபாஸ்கர் கேரளாவில் தலைமறைவானார். விஜயபாஸ்கரை சிபிசிஐடி போலீசார் தீவிரமாக தேடினர். கடந்த பதினாறாம் தேதி திருச்சூரில் கைது செய்தனர். அவரை கரூருக்கு அழைத்து வந்து கரூர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். கோர்ட் உத்தரவுப்படி கடந்த பதினேழாம் தேதி திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் அடைக்கப்பட்டுள்ள விஜயபாஸ்கர் ஜாமீன் கோரி கரூர் கோர்ட்டில் மனு செய்தார். அவரது ஜாமீன் மனு இன்று விசாரணைக்கு வந்தது. விஜயபாஸ்கருக்கு ஜாமீன் தர போலீஸ் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. விஜயபாஸ்கரிடம் மூன்று நாட்கள் போலீஸ் காவலில் விசாரிக்க சிபிசிஐடி தரப்பில் அனுமதி கோரப்பட்டது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி பரத்குமார் இரண்டு நாள் கஸ்டடியில் விஜயபாஸ்கரிடம் விசாரிக்க சிபிசிஐடிக்கு அனுமதி வழங்கினார். இதையடுத்து விஜயபாஸ்கரிடம் போலீசார் விசாரணையை துவங்கியுள்ளனர்.
ஆம்ஸ்ட்ராங் மனைவிக்கு பகுஜன் சமாஜில் முக்கிய பதவி. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி இரவு சென்னை பெரம்பூரில் மர்ம கும்பலால் வெட்டி கொல்லப்பட்டார். தமிழக அரசியலில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக அதிமுக, திமுக, பாஜக, தமாக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள், ரவுடிகள் உட்பட பதினைந்து பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். புதிய மாநில தலைவர் யார் என்ற எதிர்பார்ப்பு பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்களிடையே நிலவி வந்த நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் சென்னை பெரம்பூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடந்தது. கட்சியின் மத்திய ஒருங்கிணைப்பாளர்கள் அசோக் சித்தார்த், கோபிநாத் தலைமையில் கூட்டம் நடந்தது. ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடியை மாநில தலைவராக நியமிக்க வேண்டும் என செயற்குழு கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. ஆனால் பதவியை ஏற்க பொற்கொடி மறுத்துவிட்டார். இதனால் வழக்கறிஞர் பி ஆனந்தன் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவராக நியமிக்கப்பட்டார். பகுஜன் சமாஜ் கட்சியை தமிழகத்தில் வளர்க்க ஆம்ஸ்ட்ராங் பல ஆண்டாக செய்த முயற்சிகளுக்கு அங்கீகாரம் வழங்கும் வகையில் அவர் மனைவி பொற்கொடியை மாநில ஒருங்கிணைப்பாளராக நியமிப்பதென செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. அந்த பதவியை பொற்கொடி ஏற்றுக்கொண்டார். தன்னை திருமதி ஆம்ஸ்ட்ராங் என அழைக்கும்படி தொண்டர்களுக்கு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கணவர் ஆம்ஸ்ட்ராங்கின் பணிகளை தொண்டர்கள் எப்போதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக பெயர் மாற்றம் செய்ததாக பொற்கொடி சொன்னார். பகுஜன் சமாஜ் மாநில துணைத் தலைவராக இளமான் சேகரும் பொருளாளராக கமலவேல் செல்வனும் நியமிக்கப்பட்டனர்.
Modi, Biden, Kamala Harris catwalk பார்த்திருக்கீங்களா? வைரலாகும் வீடியோ.
ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் உலகை ஆளப்போவதாக தொழில்நுட்ப வல்லுநர்கள் சொல்கின்றனர். கூகுள் முதல் ஃபேஸ்புக் வரையிலான பல நிறுவனங்கள் ஏஐ தொழில்நுட்ப வசதியை பயனர்களுக்கு வழங்கி வருகிறது. பல்வேறு துறைகளில் ஏஐ தொழில்நுட்பம் மெல்ல மெல்ல ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. டெஸ்லா நிறுவனம் ஒரு படி மேலே போய் உலக தலைவர்கள் ஃபேஷன் ஷோவில் பங்கேற்றால் எப்படி இருக்கும் என கற்பனையுடன் ஏஐ ஃபேஷன் ஷோ வீடியோவை வெளியிட்டுள்ளது. டெஸ்லா நிறுவன முதன்மை செயல் அதிகாரி எலான் மஸ்க் இந்த வீடியோவை வெளியிட்டுள்ளார். கிறிஸ்தவ மத தலைவர் போப் பிரான்சிஸ், பிரதமர் மோடி, அமெரிக்க அதிபர் பைடன், துணை அதிபர் கமலா ஹாரிஸ், முன்னாள் அதிபர்கள் டொனால்ட் ட்ரம்ப், ஒபாமா, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ முதலானவர்கள் கேட்வாக் வருவது போல வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி அசத்தலான உடையில் வருகிறார். ஜோ பைடன் வீல் சேரில் வருவது போல வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. கைதி உடையில் டொனால்ட் ட்ரம்ப் நடந்து வருகிறார். இதேபோல ஒவ்வொரு தலைவரும் விதவிதமான உடைகளில் மேடையில் கேட்வாக் செய்வது போல ஏஐ தொழில்நுட்பத்தில் வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. இது ஏஐ ஃபேஷன் ஷோவுக்கான சரியான நேரம் என்ற தலைப்புடன் எலான் மஸ்க் வீடியோவை வெளியிட்டுள்ளார். வீடியோவின் கடைசியில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் Bill Gates runway for power என்ற அட்டையை காண்பித்துக் கொண்டு நடந்து வருகிறார். இந்த வீடியோவை இதுவரை ஆறு புள்ளி ஆறு கோடிக்கும் அதிகமானோர் பார்த்து ரசித்துள்ளனர்.
எதிர்ப்பு அரசியல் வேண்டாம், ஒன்றாக உழைக்க மோடி அழைப்பு. பதினெட்டாவது லோக்சபாவின் இரண்டாவது கூட்டத்தொடர் இன்று முதல் ஆகஸ்ட் பன்னிரண்டு வரை பத்தொன்பது அமர்வுகளாக நடைபெறவுள்ளது. இன்று பொருளாதார ஆய்வறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது. நாளை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்யவுள்ளார். இதையொட்டி பார்லி வளாகத்தில் பிரதமர் மோடி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: லோக்சபாவின் மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. இது ஒரு நேர்மறையான அமர்வாக இருக்க வேண்டும். அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி அமைத்துள்ளோம். மூன்றாவது முறையாக அமைக்கப்பட்டுள்ள அரசில் நாளை முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்வது பெருமைக்குரிய விஷயம். எங்களின் அடுத்த ஐந்தாண்டு காலத்திற்கான திசையை இந்த பட்ஜெட் தீர்மானிக்கும். இந்தியா சுதந்திரம் அடைந்து நூறு ஆண்டுகள் நிறைவடையும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் நமது வளர்ந்த பாரதம் கனவுக்கு இது வலுவான அடித்தளமாக அமையும். பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடுகளை விட இந்திய பொருளாதாரம் வேகமாக வளர்ந்து வருகிறது. நாங்கள் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றுவோம். வளர்ச்சிக்கான பாதையில் நாடு தொடர்ந்து நடைபோடும். நாட்டின் நூற்று நாற்பது கோடி மக்களால் பெரும்பான்மை பலத்துடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் குரலை நசுக்கும் முயற்சியை பார்லிமென்டின் முதல் அமர்வில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சுமார் இரண்டரை மணி நேரம் பிரதமரின் குரலை நசுக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. நாட்டு மக்கள் எங்களை நாட்டுக்காக சேவையாற்ற அனுப்பி வைத்துள்ளனர், கட்சிக்காக அல்ல. இந்த பார்லிமெண்ட் நாட்டுக்கானது, கட்சிக்காக அல்ல. அடுத்த ஐந்தாண்டுகளுக்கு நாட்டுக்காக உழைக்க வேண்டியது ஒவ்வொரு எம்பி மற்றும் ஒவ்வொரு அரசியல் கட்சியினரின் கடமை. தேர்தலில் பிரச்சாரம், போட்டி என எல்லாம் முடிந்துவிட்டது. அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தொன்பதில் களத்தில் சந்திப்போம். இனி ஒற்றுமையாக செயல்பட வேண்டிய நேரம். எதிர்ப்பு அரசியலிலிருந்து எதிர்க்கட்சிகள் வெளியே வர வேண்டும். அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நாம் நாட்டுக்காக ஒருங்கிணைந்து போராட வேண்டும் என பிரதமர் மோடி அழைப்பு விடுத்துள்ளார்.